ஒரு நண்பர் உங்களை கைவிட்டா, ஏமாத்திட்டா, காட்டி கொடுத்துட்டா ரொம்ப வேதனையா இருக்கும்.
ಒಬ್ಬ ಸ್ನೇಹಿತರು ನಿಮ್ಮನ್ನು ತೋರಿಸ್ಕೊಟ್ಟು ಏಮಾರಿಸ್ಬಿಟ್ರೆ ಅದು ಬಹಳ ಕಷ್ಟಕರವಾಗಿರ್ತದೆ.
உங்கள் மனைவியே அல்லது உங்க புருஷனே உங்களை கைவிட்டுட்டா, மனைவியே உங்களை கைவிட்டுட்டா, ஏமாத்திட்டா, உங்களை விட்டு விலகி போயிட்டா, அது இன்னும் ரொம்ப சொல்ல முடியாத வேதனையா இருக்கும்.
ನಿಮ್ಮ ಹೆಂಡತಿ ನಿಮ್ಮನ್ನು ಅಥವಾ ನಿಮ್ಮ ಗಂಡನೇ ನಿಮ್ಮನ್ನು ಕೈಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬಿಟ್ರು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅದು ಇನ್ನೂ ಹೇಳತೀರದಷ್ಟು ನೋವಾಗಿರ್ತದೆ.
எண்ணி பாருங்க எப்படி இருக்கும்னு.
ಎನಿಸಿ ನೋಡ್ರಿ ಹೇಗಿರ್ತದೆ.
சிலர்லாம் இந்த டிவோர்ஸ் எல்லாம் ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாங்க.
ಕೆಲವೊಬ್ರು ಈ ವಿಚ್ಛೇದನಗಳನ್ನೆಲ್ಲ ಬಹಳ ಸಾಧಾರಣವಾಗಿ ಎನಿಸ್ತಾರೆ.
பரவாயில்லைங்க, நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ಓ ಪರವಾಗಿಲ್ಲ ರೀ, ವಿಚ್ಛೇದನ ಮಾಡಿ ಬೇರೆ ಮದುವೆ ಆಗ್ತೇನೆ.
அவ்வளோ சாதாரணம் இல்லைங்க.
ಅಷ್ಟು ಸಾಧಾರಣ ಅಲ್ಲ ರೀ.
அது ஏற்படுத்துகிற மனக்காயம்,
ಅದು ಏರ್ಪಡಿಸುವ ಮನೋ ಗಾಯಗಳು, ಅದು ಉಂಟು ಮಾಡುವಂತ ಸುರಕ್ಷತೆ ಇಲ್ಲದ ಕಾರ್ಯ,
அது உண்டு பண்ணுகிற இன்ஸ்டெபிலிட்டி, அது குடும்பத்தில் உண்டு பண்ணுகிற நாசம், பிள்ளைகள் உள்ள மனதில் உண்டு பண்ணுகிற நாசம் பொல்லாதது.
ಅದು ಮನೆಯಲ್ಲಿ, ಕುಟುಂಬದಲ್ಲಿ, ಮಕ್ಕಳಲ್ಲಿ ಉಂಟು ಮಾಡುವ ನಾಶನ ದೊಡ್ಡ ನಷ್ಟ ಕಾರ್ಯ ಅದು.
அதுக்கும் மேல சுத்தி முத்தி இருக்கிற கிறிஸ்தவங்க பண்ற நாசம் அதுக்கு மேல.
ಅದಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚಾಗಿ ಸುತ್ತಮುತ್ತಲು ಕ್ರೈಸ್ತರು ಮಾಡುವ ನಾಶನ ಹೆಚ್ಚು.
ஏற்கனவே இந்த நாசத்தை அனுபவிச்சிருக்கணும் போட்டு காலாலேயே மிதிக்கிறது,
ಮೊದಲೇ ನಾಶನದಲ್ಲಿರುವವನು ಇನ್ನೂ ಕಾಲಾಕಿ ತುಳಿಯೋದು,
ஆனா போட்டு அடி அடி அடிக்கிறது,
ಅವನ್ನ ಒಡಿ ಒಡಿ ಅಂತ ಒಡೆಯುವಂಥದ್ದು, ಇನ್ನೂ ವೇದನೆಯಿಂದ ತುಂಬುವಂಥದ್ದು.
இன்னும் வேதனையால் நிரப்புகிறது. இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது பாருங்க. அப்படிதான் இருக்கிறாங்க மக்கள்.
ಇದೆಲ್ಲ ನಿಯಂತ್ರಿಸ್ಲಿಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ಹಾಗೆ ಇದಾರೆ ನೋಡ್ರಿ ಜನರು.
அவர்களுக்கு இந்த புரியல பாருங்க. இந்த உலகம் உடைந்து போன உலகம் அப்படிலாம் நடக்கும் போது கருணை காட்டணும்ன்றது விளங்கல.
ಒಡೆದು ಹೋದ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಇಂಥವರಿಗೆ ಕರುಣೆ ತೋರಿಸ್ಬೇಕಂತ ಗೊತ್ತಾಗ್ತಿಲ್ಲ.
என்னாச்சு தெரியுமா?
ಏನ್ ನಡೀತು ಗೊತ್ತಾ?
அதுக்கு திருமணத்துக்கு என்னாச்சு தெரியும்?
ಮದ್ವೆಗೆ ಏನ್ ನಡೀತು ಗೊತ್ತಾ?
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள பார்க்கும்போது இவங்களுக்கு வாய் வலிக்காதான்னு யோசிப்பேன் நான்.
ನನ್ನ ಮಟ್ಟಿಗೆ ಇವರಿಗೆ ಬಾಯಿ ನೋವಲ್ವಾ ಅಂತ ಯೋಚಿಸ್ತೇನೆ.
எனக்கு உண்மையாலுமே இதை பற்றி பேசுறதுக்கே வாய் வலிக்குது.
ನನಗೆ ಇದ್ರದ್ದು ಇಂಥ ವಿಚಾರಗಳು ಮಾತಾಡ್ಲಿಕ್ಕೆ ಬಾಯಿ ನೋವ್ತದೆ.
அமைதியா இருந்தா தான் சந்தோஷமா இருக்குது.
ಸುಮ್ಮನೆ ಇದ್ದು ಬಿಟ್ರೆ ಸಂತೋಷವಾಗಿರ್ತದೆ.
இந்த இதெல்லாம் இந்த நெகட்டிவ் காரியங்கள் பேசி என்ன புண்ணியம்?
ಈ ನೆಗೆಟಿವ್ ಕಾರ್ಯಗಳು ಮಾತಾಡಿ ಏನು ಹೊಂದ್ಕೊಳ್ತೇವೆ?
ஆமா நடந்துருச்சு.
ಹೌದು, ನಡೆದೋಯ್ತು.
ஆமா வீடு நிறைய நேரத்துல வீட்டுக்கு வீடு நடக்குதுங்க.
ಹೌದು,
அது
ಮನೆ ಮನೆಗೆ ನಡೀತದ್ರಿ ಇದು.
ஜாக்கிரதையா இருக்கணும், கருணை காட்ட வேண்டும்.
ಜಾಗರೂಕರಾಗಿರ್ಬೇಕು, ಕರುಣೆ ತೋರಿಸ್ಬೇಕು.
சிலர்லாம் பாத்தீங்களா வாய்களையே பேசுவாங்க.
ಕೆಲವೊಬ್ಬರು ಬಾಯಿ ಹರಿಯೋ ಮಟ್ಟಿಗೆ ಮಾತಾಡ್ತಾರೆ.
அது நடத்த சரியில்லைங்க,
ಅದು ಅವ್ರ ನಡತೆ ಸರಿ ಇಲ್ರಿ,
அதுதான் அந்த பொண்ணு அப்படி போயிடுச்சு. ரொம்ப சர்வசாதாரணமா பேசுவாங்க பாருங்க.
ಹಂಗಾಗಿ ಆ ಹುಡುಗಿ ಹಂಗ ಹೋದ್ಲು ಅಂತ ಸಾಧಾರಣವಾಗಿ ಮಾತಾಡ್ತಾರೆ.
நான் இப்ப இதுலயே பிறந்து வளர்ந்தவன் பாருங்க.
ಇದರಲ್ಲೇ ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದವ್ ನೋಡಿ.
எங்க அப்பாவும் பாஸ்டர் தான்.
ನಮ್ಮ ಅಪ್ಪನು ಪಾಸ್ಟ್ರೆ.
இதெல்லாம் பார்த்திருக்கிறேன் நான் கிறிஸ்தவர்களுடைய நடவடிக்கையெல்லாம்.
ಕ್ರೈಸ್ತರೆಲ್ಲ ನಡವಳಿಕೆ ನೋಡಿದ್ದೇನೆ.
வாய் கூசாம மற்றவங்களை பற்றி பேசுவாங்க.
ಸ್ವಲ್ಪನೂ ಬಾಯಿ
மற்றவங்களுக்கு ஒரு கெட்டது நடந்த உடனே அப்படியே கண்டம் பண்ணி அவங்க ஒண்ணும் கிடையாது பாவிகள்ன்ற மாதிரி பேசிடுவாங்க.
ಇತರಿಗೆ ಕೆಟ್ಟದ್ದು ನಡೆದಿದ್ದೇ ಅವರನ್ನು ಪೂರ್ತಿ ಖಂಡನೀಯವಾಗಿ ಪಾಪಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಡ್ತಾರೆ.
அவங்க பாவம் செய்யலன்னு நான் சொல்லல, இவங்க சொல்ற இவங்க எப்படி அதை பட்டா பாக்குறாங்கன்னு.
ಅವ್ರ ಪಾಪ ಮಾಡ್ಲಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಿಲ್ಲ, ಇವ್ರು ಅದನ್ನ ಹೇಗ್ ನೋಡ್ತಾರಂತ.
அவங்க பெரிய யோகியர்கள் மாதிரி, மற்றவர்கள் பெரிய பாவி மாதிரி பேசிடுவாங்க.
ಅವ್ರು ತುಂಬಾ ಯೋಗ್ಯರಂತೆ, ಇತರರು ಪಾಪಿಗಳಂತೆ ಮಾತಾಡ್ಬಿಡ್ತಾರೆ.
ஆனால் நல்லா கவனிங்க, அவங்க குடும்பத்திலேயே அதை நடக்கும்போது பாருங்க எப்படி பேசுவாங்கன்னு.
ಆದರೆ ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸ್ರಿ, ಅದು ಅವರ ಕುಟುಂಬದಲ್ಲಾಗಿ ನಡೆಯುವಾಗ ಹೇಗೆ ಮಾತಾಡ್ತಾರೆ ನೋಡಿ.
ஆஹா, பேச்சே மாறிடும்.
ಆಹಾ, ಮಾತೇ ಬದಲಾಗ್ತದೆ.
என் பொண்ணு ஒன்னும் அறியாத பொண்ணுங்க, ஐயோ என் பையன் அப்பாவிங்க, அவனை மாதிரி நல்லவன் நீங்க பார்க்கவே முடியாதுங்க, ஐயோ அந்த பொண்ணு ரொம்ப மோசங்க, அந்த பையன் தான் ரொம்ப மோசங்க, அதாலதானே கெட்டுச்சு.
ನನ್ ಮಗಳು ಏನು ಗೊತ್ತಿಲ್ದವಳ್ರಿ, ಅಯ್ಯೋ ನನ್ ಮಗ ಅಮಾಯಕ, ಅವನ್ ತರ ಒಳ್ಳೆಯವನ್ನ ನೋಡಕ್ಕಾಗಲ್ರಿ, ಅಯ್ಯಯ್ಯೋ ಆ ಹುಡುಗಿನೇ ಮೋಸ ರೀ, ಆ ಹುಡುಗನೇ ಮೋಸ ರೀ, ಅದ್ರಿಂದಲೇ ರೀ ಕೆಟ್ಟದ್ದು.
எங்க வீட்டுல அப்படி நடந்தே நடந்திருக்காது, நாங்க எப்பேற்பட்ட ஆளுங்க தெரியுமா?
ನಮ್ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಹಿಂಗ್ ನಡೆದದೇ ಇಲ್ಲ ರೀ. ನಾವು ಎಂತ ವ್ಯಕ್ತಿಗಳು ಗೊತ್ತಾ?
நான் என்ன சொல்றேன், உங்க பொண்ணா இருந்தா உங்க பையனா இருந்தா எப்படி போத்தி போத்தி பேசுறீங்க.
ನಾನ್ ಹೇಳ್ತೇನೆ, ನಿಮ್ ಮಗನು ಮಗಳಾಗಿದ್ರೆ ಹೆಂಗೆ ಒದಿಕೆ ಹಾಕಿ ಮಾತಾಡ್ತೀರಿ?
இன்னொரு ஆளுடைய பையனோ பொண்ணா இருந்தாலும் கர்த்தருக்குள்ள அன்பு வச்சு இரக்கம் வச்சு கருணையோட பேசினா என்ன குறைஞ்சா போயிடுது?
ಈ ತರ ಕುಟುಂಬದ ಮಗನೋ ಮಗಳೋ ದೇವರ ಕರುಣೆ ಇಟ್ಟು ಮಾತಾಡಿದ್ರೆ ಕಡಿಮೆ ಆಗ್ಬಿಡ್ತದೇನೋ,
வாயா வலிக்க போகுது.
ಬಾಯಿ ನೋವ್ತದೇನೋ.
நல்ல ஆறுதலின் வார்த்தைகளை, இரக்கத்தின் வார்த்தைகளை, கருணையின் வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்காக ஜெபம் பண்ணும் போது அது எவ்வளவு மேன்மையா இருக்கும்.
ಆದರಣೆ ಮಾತುಗಳನ್ನು, ಕರುಣೆ ಮಾತುಗಳನ್ನು ಹೇಳಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥಿಸುವಾಗ ಅದು ಎಷ್ಟು ಶ್ರೇಷ್ಠವಾಗಿರ್ತದೆ.
பிசாசு வந்து எதை டார்கெட் பண்றான், அவனுடைய டார்கெட் என்னவா இருக்குதுன்றதை புரிஞ்சு வச்சுக்கணும் நாம. டார்கெட், அவனுடைய குறி என்னவா இருக்குது. சில நேரம் நாம நினைச்சுக்கிறோம் நாம தான் அவனுடைய டார்கெட்னு. ஆனா நாம அவ்வளோ பெரிய ஆளுங்க இல்லை. அவனுடைய மெயின் டார்கெட் எதுன்னு சொல்றேன். அவனுடைய டாப் டார்கெட் எதுனா கடவுளுடைய மகிமை. அவன் கடவுளுடைய மகிமை எதிர்க்கிறவன். நம்மளை விட அவன் சில காரியங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறான். பொதுவா சொல்றேன், மனுஷனுக்கு தான் சில நேரம் தெரிய மாட்டேங்குது. என்ன தெரிய மாட்டேங்குது? What is the ultimate purpose of everything? எல்லாத்தினுடைய இறுதி நோக்கம் என்ன? இந்த உலகத்துல நீங்க ஏன் இருக்கிறேன், நான் ஏன் இருக்கிறேன், நாம ஏங்க இருக்கிறோம்? ஒரு பட்டாம்பூச்சி ஏங்க இருக்குது உலகத்துல? இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்லாம் ஏங்க இருக்குது? இவ்வளவு பெரிய யூனிவர்ஸ் ஏங்க இருக்குது? கடல்ல ஆழத்துல யாருமே பார்க்காத ஒரு மீன் ஏங்க இருக்குது? எல்லாமே ஏங்க இருக்குது? சொல்லிட்டா நான் சிம்பிள் ஒரே காரணம் தான். அல்டிமேட் ரீசன் வந்து தேவனுடைய மகிமைக்காக தான் இருக்கிறது. இந்த ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில ரொம்ப தூரம் போயிடலாம். வாழ்க்கையில ரொம்ப தெரிஞ்சுக்க தேவையில்ல. மிக முக்கியமான காரியத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப தூரம் போயிடலாம். எல்லாத்தினுடைய இறுதி நோக்கம் வந்து தேவனுடைய மகிமை. தேவன் மகிமைப்பட வேண்டும். இதுல மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியமான ரோல் இருக்கு. ஏன்னா மனுஷனை தான் தேவன் வந்து தம்முடைய சாயலையும் தம்முடைய ரூபத்திலையும் உண்டாக்கிட்டார். அப்போ வந்து மனுஷனை பார்த்தாதான் எல்லாத்த காட்டிலும் அவருடைய மகிமை இன்னும் நல்லா தெரியணும். ஏன்னா மனுஷன் தான் அவருடைய சாயல். Our purpose is to image God. ஒரு போட்டோ பார்க்குறீங்க, இமேஜ்.
ஒருத்தருடைய சாயலை அந்த போட்டோல பார்க்கலாம். அப்போ நம்முடைய நோக்கம் என்னன்னா, நம்மளை ஏன் அவருடைய சாயல்ல உண்டாக்குனார்னா, நம்மளை பார்த்தா அவருடைய மேன்மை தெரியணும், அவருடைய மகிமை தெரியணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம வாழ வேண்டும். ஏன் நம்மளை உண்டாக்குனார்ன்ற நோக்கம் இதுதான். சிலதெல்லாம் பிசாசுக்கு தெரியும் பாருங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மனுஷனை எவ்வளவு நாசம் பண்ண முடியுமோ நாசம் பண்ண பார்க்கறான். மனுஷனை பார்த்தா ஒரு ஃபெயிலியர் தெரியணும், அவனுக்கு அதான் விருப்பம். ஏன் மனுஷனை கெடுத்து விடணுன்றது மட்டும் இல்ல, கடவுளுடைய நாமம் அதுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாகணும், அவருடைய நோக்கங்கள் நிறைவேறக்கூடாது. அவனுடைய அஜெண்டா இதுதாங்க, பிசாசுடைய அஜெண்டா இதுதான். அதை புரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அப்ப நமக்கு வாழ்க்கையை ஒன்றும் கரெக்டா புரிஞ்சுக்கலாம். ஏன் இத்தனை திருமணங்கள் உடையுது உலகத்துல? ஏன்னா இந்த திருமணம் சக்சஸ் ஆச்சுன்னா கடவுளுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். திருமணத்தினுடைய இறுதி நோக்கம் என்னங்க? கிறிஸ்துக்கும் சபைக்கும் இருக்கிற அந்த மகிமையை பிரதிபலிக்கணும். திருமணத்தினுடைய நோக்கம் அதுதானங்க. இறுதி நோக்கம் என்ன? அது வெறும் பிள்ளைகளை பெத்துக்கணும்னு மட்டும் இல்ல, வெறும் வாழ்க்கை துணை அமையணுன்றது மட்டும் இல்ல, வெறும் நான் சந்தோஷமா இருக்கணும், கணவன் மனைவி சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்ன்றது மட்டும் இல்ல, அதுவும் நோக்கங்கள். அன்புல வளரணுன்றது மட்டும் இல்ல. இதெல்லாம் தாண்டி இறுதி நோக்கம் என்னன்னா, அந்த நல்ல திருமண உறவு மூலமா கடவுளுடைய இயேசுக்கும் சபைக்கும் இருக்கிற அந்த உறவு அதனுடைய மகிமை உலகத்துக்கு தெரியணும். எப்படி தெரியும்? அந்த திருமண உறவு நல்லா இருந்தா தான் தெரியும், அந்த குடும்பம் நல்லா இருந்தா தான் தெரியும். ஆனால் பிசாசு என்ன பண்ண பார்க்கறான்? திருமணங்களை நாசம் பண்ணி விடுறான். ஏன்னா வெறும் அந்த ரெண்டு பேரை எதிர்த்து இல்லை, அவன் தேவனுடைய மகிமை இதை நாசம் பண்ணா அவருக்கு நல்ல பேர் உண்டாகாதுன்ற மாதிரி குடும்பங்களை உடைய செய்யறான். தகப்பன்மார்களை ஒரு தகப்பனை போல நடந்துக்காம இருக்கும்படி சோதிச்சு செய்யும் போது பாருங்க, சிலருக்கு நல்ல தகப்பன்களே இல்லை. சிலர்கிட்ட போய் நீங்க நமக்கு ஒரு நல்ல பரலோ தகப்பன் இருக்கிறாருன்னு சொன்னா அவங்க மனசுக்கே அது புரிய மாட்டேங்குது, ஏறவே மாட்டேங்குது. ஏன்னா அவங்க தகப்பன் மோசமா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச தகப்பன்லாம் மோசமா இருந்ததுனால அவங்களுக்கு போயிட்டு நல்ல ஒரு பரலோக தகப்பன் இருக்குன்னா மண்டையில ஏற மாட்டேங்குது. அதுதான் பிசாசுடைய அஜெண்டா. கடவுள் ஏன் தகப்பன் ஒரு ஆள் இங்க பூலோகத்துல வச்சிருக்கிறாரு? ஏன்னா அவர் எப்படிப்பட்ட தகப்பன் லேசா காமிக்கணும். இவரை பார்த்தா கொஞ்சம் அவர் லேசா தெரியணும். பிசாசுனுடைய அஜெண்டா அதை கெடுத்து விடுறது. தகப்பன்னா அவங்கள வேற மாதிரி திருப்பி விட்டு அதன் மூலமாய் பரலோக தகப்பனுடைய பேரையே கெடுக்கிறது, அவரே புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நாசம் பண்ணி விடுறது. இதுதான் அவனுடைய அஜெண்டா. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு. ஏன் நடக்குதுன்னா, வெறும் குடும்பங்களை நாசம் பண்ணுன்றது மட்டும் அவனுடைய அஜெண்டா கிடையாது. வெறும் ஒரு திருமண உறவை மட்டும் நாசம் பண்ணுன்றது மட்டும் அஜெண்டா கிடையாது. அதை தாண்டி ஒரு பெரிய அஜெண்டா வச்சிருக்கிறான் பிசாசு. கடவுளுடைய நாமத்தை நாசம் பண்ணணும்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவனுக்கு இவ்வளவு தெளிவு இருக்குன்னா நமக்கு அதை காட்டிலும் தெளிவு இருக்க வேண்டாம். இதுதான் அவனுடைய நோக்கம் தெரிஞ்சுக்கிட்டா நாம வந்து அதை எதிர்க்கணும். நாம வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ திருமண உறவுல ஒரு விதமான பிரிவினையை பிசாசு கொண்டு வர பார்க்கறோம்னா நாம கொஞ்சம் கரெக்டா இருந்துக்கணும். இது வெறும் நம்மளை பற்றி மட்டும் கிடையாது, வெறும் என்னுடைய ஈகோ பற்றி மட்டும் கிடையாது. இதை கெடுத்து விட்டா கடவுளுடைய நாமம் அதுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாகுது. அதனால நான் என்னுடைய ஈகோ விட்டு கொடுத்துட்டு இந்த திருமண உறவை எப்படி சரி பண்றதுன்னு பார்த்து, ஏன்னா அவருடைய நாமம் மகிமைப்படணும். ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னது, அவன் நோக்கம் வந்து அதை கெடுக்கணும், என் நோக்கம் வந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறது. அவனுக்கே அவ்வளவு தெளிவு இருக்கும்னா நமக்கு எவ்வளவு தெளிவு இருக்க வேண்டும், எவ்வளவு தெளிவு இருக்கலாம். இப்படி இந்த காரியங்களை மனசுல வச்சு நாம வாழ்ந்தோம்னா பாருங்க, வேற விதமா வாழ்வோம். இதை விட்டுட்டு நாம என்ன நினைச்சுக்கிறோம், ஏன் ஈகோ அஃபெக்ட் ஆயிடுச்சு, கணவன் நினைச்சுக்கிறாரு எங்க ஏன் ஈகோ போயிடுச்சு, என்ன வந்து இது பண்ணிட்டாங்க, மனைவி நினைச்சுக்கிறாங்க எனக்கு இதை வெறும் இந்த லெவல்லே சிந்திச்சுட்டு போயிடுறாங்க. திருமணத்துல பெரிய பாருங்க, இதெல்லாம் ஒரு போராட்டம், இதெல்லாம் ஒரு யுத்தம் தான். புரிஞ்சுக்கல அவங்க, இந்த யுத்தத்தையே புரிஞ்சுக்கல, எதிரியினுடைய டார்கெட்டே புரிஞ்சுக்கல. நான் என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தகப்பனா இருக்கணும். ஏன் என்னை பற்றி அவங்க நல்லா நினைப்பாங்கன்றது மட்டும் இல்லை, அப்போதான் என் பரலோக தகப்பனை பற்றி சொல்றப்ப அவங்களுக்கு புரியும், அவங்க மனசு அதை பாராட்டும், அவங்க இருதயம் அதை நம்பும். அப்ப அதற்காக நான் ஒரு நல்ல தகப்பனா இருக்கணும் அப்படின்னு சிந்திக்க வேண்டாமா? இந்த யுத்தத்தை கரெக்டா புரிஞ்சுக்கணும், எதிரியை கரெக்டா புரிஞ்சுக்கணும், அவனுடைய டார்கெட்டை கரெக்டா புரிஞ்சுக்கணும். பாருங்க, அவன் என்னத்தை கெடுக்க பாக்குறான்றதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு நாம அவனை விட தெளிவா கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முயற்சியில இறங்க வேண்டும். மனிதர்கள்னா எதையாவது என்னத்தையாவது அன்பு கூர்ந்து தான் வாழ்வோம் நம்ம. அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணிட்டார் தேவன், நம்மளை அப்படி உண்டாக்கிட்டாரு. எப்படின்னா, யாராத எதையாவது அன்பு கூர்ந்து தான் ஆகும், நேசிச்சு தான் ஆகும். ஒன்று சில ஆட்களை நேசிப்போம், அல்லது சில பொருட்களை நேசிப்போம். என்னத்தையாவது நம்ம இருதயத்தை எதையாவதோட அட்டாச் பண்ணி விட்டுருவோம். அப்படிதான் எல்லா மனுஷனையும் அப்படிதான் சிருஷ்டித்து விட்டார். எதையாவது யாரையாவது நேசிச்சு தான் ஆக வேண்டும், அதை தப்பவே முடியாது. இப்போ கேள்வி என்னன்னா, யாரை நேசிக்கணும், எந்த ஆர்டர்ல நேசிக்கணும், எந்த வரிசையில அன்பு கூற வேண்டும்? தெளிவா பைபிள்ல போதிக்கப்பட்டிருக்க ஆர்டர் என்ன தெரியுமா? கடவுளை முதலாவது நேசிக்கணும், பிறனை ரெண்டாவது நேசிக்கணும், மூணாவது தான் நான். God first, other second, me third. இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய ஆர்டர், இதுதான் பைபிளினுடைய.
எப்படி எனக்கு தெரியும்? இயேசுவை கேட்டாங்க, முதல் கட்டளை எது, பிரதான கட்டளை எது? என்னன்னு சொன்னாரு? உன் தேவனாகிய கர்த்தரை முழு இதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு, ஆத்மாவோடு அன்பு கூறுவாயாக. இதுவே பிரதான கட்டளை. அடுத்தது இதை போன்றது அப்படின்ட்டு உன்னிடத்தில் நேசிப்பது போல பிறனிடத்தில் நேசிப்பாயாக. அப்ப அதை பார்த்தாலே என்ன தெரியுது? ஃபர்ஸ்ட் கடவுள். யோவான் 13:34 சொல்றாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். இயேசு நம்மளை எப்படி அன்பு கூர்ந்தார்? தம்மையே நமக்காக பலியிட்டு தம்முடைய உயிரையே நமக்காக கொடுத்தார். தம்ம அன்பு கூர்றதை காட்டிலும் நம்மளை அன்பு கூர்ந்தார்னு சொல்லலாம் ஒரு விதத்துல. முதல் இடத்தை நமக்கு கொடுத்தார் இல்லையா? அதனால்தான் அவர் உயிரை நமக்கு கொடுத்தார். சாக்ரிஃபிஷியல் லவ் இல்லையா? அப்ப அதெல்லாம் பார்க்குறப்போ, சிலுவையெல்லாம் பார்க்குறப்போ ஆர்டர் ரொம்ப தெளிவாக தெரியுது. கடவுள் முதல்ல, ரெண்டாவது மற்றவர்கள், மூணாவது தான் நாம. ஆனா உலகத்துல என்ன பண்ணி பார்த்து என்ன பண்ணியிருக்காங்க தெரியல உங்களுக்கு? ஆர்டர் அப்படியே திருப்பிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க? முதல் நான். உலகத்துல ஆர்டர் வந்து முதல் நான், ரெண்டாவது மற்றவன், கடைசி தான் கடவுள். அப்போ வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? கடவுள் விரும்புற, கடவுள் சொல்லியிருக்கிற, கடவுள் நியமித்திருக்கிற ஆர்டரை தலைகீழ திருப்பி விட்டா வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? அதனாலதான் உலகம் இப்படி இருக்கு. நினைச்சுக்கிறாங்க, என்ன முதல்ல போட்டா, எனக்கு முதலிடம் கொடுத்துட்டா நான் நல்லா இருப்பேன்னு. போக போதான் தெரியும் அது பெரிய ஒரு துக்கத்துக்கு நேராக கொண்டு போயிடும், அதிருப்திக்கு நேராக கொண்டு போகும், ஒரு feeling of emptiness, lack of fulfilment and satisfaction. இன்னைக்கு அதை பெருசா பேசுவாங்க, நீ ஒன்னை தான் பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட், நீ தான் உன்னை பார்த்துக்கணும், உனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், உனக்கு என்ன விருப்பம் அதை செய் நீன்னு, அதுதான் முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். அது கிறிஸ்தவ வழியே கிடையாது. அது அவருக்கு முதலிடம், மற்றவர்களுக்கு ரெண்டாவது இடம், மூணாவது தான் எனக்கு. இப்ப இந்த மாதிரி பிரின்சிபல்லாம் ஒரு குடும்பத்துல திருமணத்துல ஃபாலோ பண்ணா எப்படி இருக்கும் தெரியுமா? பண்றது இல்லை. கணவன் வந்து சொல்றான், என்னுடைய இதுதான் முதல்ல, மனைவி சொல்லுது என்னுடைய இதுதான் முதல்ல, அப்படி இருந்தா எப்படி போகும் சொல்லுங்க? கணவன் வந்து மனைவிக்கு தன்னை விட நல்ல இடம் கொடுத்தா, மனைவி கணவனுக்கு தன்னை விட நல்ல இடம் கொடுத்தா எப்படி இருக்கும் திருமணம்? பைத்தியக்காரத்தனம் நினைக்கிறாங்க. அதுதான் பைபிள் வழியானா. இப்ப நாம இதை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நாம் என்ன பண்ண, ஆர்டரை திரும்ப ரிவர்ஸ் பண்றதுலேயே இருக்கணும். இந்த ஆர்டரை கரெக்டாக வைக்கிறதுலே இருக்கணும். பாருங்க, இப்படி வாழ்ந்தோம்னா, இப்படி வாழ்றது ஈஸின்னு சொல்ல நான், இப்படி வாழ்ந்தோம்னா அது ஒரு வேற ஒரு லெவல், ஒரு சந்தோஷத்துக்கும் ஒரு விதமான ஒரு திருப்திக்கு நேராய் நம்மளை நடத்தும்.